ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னாக்கா, ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் நடந்த நான்கு மாதத்துக்குள்ள அதை வந்து படைப்பா மாத்திடுறாங்க. நகரம் குறித்து, நகரத்தின் மொழி குறித்து, நகரத்தின் வாழ்வியல் குறித்து ரொம்ப அப்பட்டமா எழுதுற போக்கு மிக சமீப காலமா நிறைய வருது. அந்த விதத்துல நான் மிக சமீப ஒரு கையெழுத்து பிரதி வாச்சேன், சுழல்னு சொல்லிட்டு. அது தங்கலட்சுமி சுப்பிரமணியன்ட்டு எழுத்தாளர் எழுதியிருக்கிறாங்க. துப்பறியும் நாவலா இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு ஒரு கொலை சுற்றி அவங்களுக்கு கொலையா அதை கருதுறாங்க. அது கொலையா கன்ஃபார்ம் ஆகல, ஆனா அதை கொலைன்னு அவங்க கருத்து தன்னுடைய உறவினரை வந்து கொல்லப்பட்டுறாரு அப்படின்னு அவங்களுக்கும் காவல்துறைக்கும் நீதிக்குமான போராட்டத்தை, அதோட சூழலை, சம்பவத்தை அப்படியே வந்து நாவலா மாத்திட்டு இருக்காங்க. அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. அது சுழல்ன்ற பேர்ல டிசம்பர்ல வெளியாக போகுது. ஒரு சம்பவத்தை எதிர்கொள்றோம், அதை ஒரு ரெண்டு மாதத்துல மூணு மாதத்திலேயே அதை ஒரு படைப்பா மாத்திடுறதுன்ற போக்கு வரவேற்க தகுந்ததுன்னு நான் கருதுறேன். அதுவும் குறிப்பா நகரத்தில் இப்ப நிறைய பேர் எழுத வராங்க. அதுல ரொம்ப குறிப்பிடத்தகுந்த ஒரு படைப்பாளியா இவங்க வர்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. என்னன்னா படைப்பு மனன்றது ரொம்ப அரிதுதான், தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க எல்லா விஷயத்தையும். ஆனா ஒரு விஷயம் நடக்கும் போதே அதனுடைய கொந்தளிப்பை, அதனுடைய நியாயத்தை வேண்டி உடனே ஒரு படைப்பா மாறுறதுன்னு இருக்குதுல்ல, அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த மாதிரி படைப்புகளை நாம வரவேற்கணும். இந்த புதிய படைப்பாளிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.